இல்லைங்க.
அம்மா ட்ரோன் பாருமா.
ரெண்டு துணி சாரியா, ரெண்டு துணி லேசர்.
கயரை அங்கிட்டு கொண்டு வாங்களே, கயரை கொண்டு போயிட்டு அப்புறம் கொண்டு போய் கயரை பூரா திருப்பி ஆ, திருப்பறதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமா.
கயறு அங்க வரைக்கும் கொண்டு போயிட்டு அப்புறம் திரும்ப கயரை திருப்பி கொண்டு வரணும். மேல திருப்பினா ஒரு அடை மாதிரி வச்சிருப்பாங்க, அதுக்காக போயிருப்பாங்க.
மூணு பேரும் சாரியா,
அப்படியே மாறிட்டு சவுண்டு பயங்கரமா இருக்கும்.
அஞ்சு பேர் சாரியா.
போலாமா? போலாமா சார்? போலாம் போலாம். அப்படியே போய் திரும்பி வாங்க. வாங்க போலாம். நீங்க வர நல்லா முன்னாடி இழுத்துக்கிட்டே போங்க. கட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க, வந்துடும்.
ஆறு பேர் சராசரி.
போலாமா? நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அதே உற்சாகத்தோட கிளம்புவோம். மீனாட்சி சுந்தரர், மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர்.
ஆ, பதினஞ்சு பேர் சராசரி.
வர முன்னாடி போட்டோம். அப்படியே அப்படியே ஆரம்ப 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 ஆரம்ப. இன்னும் ஒரே ஒரு புரி வர நேரா போட்டு இன்னும் கொஞ்சம் போகலாம், இன்னும் கொஞ்சம் போகலாம், இன்னும் கொஞ்சம் போகலாம். ஒரு அடி இன்னும் கொஞ்சம், ஒரு அடி, ஒரு அடி, ஒரே அடி அடிக்கலாமா? போலாமா? ஒரு பக்கம் பிடிக்கலாமா? அண்ணா, ஒரு பக்கம் போலாமா? போலாமா? ஆமா. Ready, one, two, three. Meenakshi Sundarar. போட்டோம் போட்டோம் போட்டோம். மீனாட்சி சுந்தரர், சோமசுந்தரர், சோமசுந்தரர். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமை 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 அருமையா கொண்டு வந்திருக்காங்க. வடம் பிடிக்கிறவங்க. முதல் வடம் முதல் வடம் மட்டும் வாங்க. முதல் வடம் மட்டும் வாங்க. முதல் வடம் முதல் வடம் மட்டும் வாங்க. மற்ற வடம் வர வேண்டாம். முதல் வடம் மட்டும் முன்னாடி போங்க. முதல் வடம் முன்னாடி போங்க. முதல் வடம் முன்னாடி போகலாம். முதல் வடம் முன்னாடி போட்டோம். முதல் வடம் மட்டும் வாங்க. முதல் வடம் முன்னாடி போட்டோம். நல்லா முன்னாடி போட்டோம். முதல் வடம் மட்டும் முன்னாடி வரட்டும். ரெண்டாவது வடம் இப்ப வர வேணாம். முதல் வடம் போயிட்டு இருந்தா அதுக்கப்புறம் வரலாம். ரெண்டாவது வடம் வர வேணாம். முதல் வடம் முன்னாடி போங்க. முதல் வடம் முன்னாடி போகட்டும். முன்னாடி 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 போங்க. முதல் வடம் முன்னாடி போட்டோம்.
கமெண்ட் பண்ணுங்க.
மெதுவா மெதுவா வாங்க. முதல் வடம் முன்னாடி போட்டோம். முதல் வடம் முன்னாடி போட்டோம். இருங்க, ரெண்டாவது வடம் இப்ப வர வேணாம், கொஞ்சம் இருங்க. முதல் வடம் போனதுக்கு அப்புறம் வாங்க. முதல் வடம் முன்னாடி போட்டோம். ரெண்டாவது வடம் வர வேணாம், நில்லுங்க. முதல் வடம் வந்ததுக்கு அப்புறம் போகலாம். அங்க போய் முன்னாடி போயிட்டு இருக்கோம். முன்னாடி போங்க, என்ன முன்னாடி போங்க. முதல் வடம் முன்னாடி போங்க.
இடது பக்கம் இடது பக்கம் கொஞ்சம் உள்ள தள்ளி நிக்கலாம்.
முதல் வடம் முதல் வடம் முதல் வடம் முன்னாடி போலாம். ரெண்டாவது வடம் வரலாம்.
பேர் திரும்புறோம்.
ரெண்டாவது வடம் வாங்க. ரெண்டாவது வடம் வாங்க. ரெண்டாவது வடம் வாங்க.
नहीं, स्किप के लिए ले रहा हूँ।
ரெண்டாவது வடம் வரலாம்.
தூக்குங்க. கையில தூக்கி ஓடி வந்துடாம்ல. கையில பிடிங்க, ஒரு கை பிடிங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். சூப்பர். அப்படியே பிடிச்சிட்டே வாங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கிழக்கு பக்கம் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளிங்க. நான் அந்த இடத்துல கேப் இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஒன்னா உள்ள போய் ரெண்டாவது வடம் இன்னும் முன்னாடி போங்க. ரெண்டாவது வடம் இன்னும் முன்னாடி போகணும். பெண்கள் குழந்தைகள்லாம் கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. குழந்தைகளை நல்லா பாத்துக்குங்க. ரெண்டாவது வடம் இன்னும் முன்னாடி போகணும். பக்தர்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அங்க ஏய் திருப்பரங்குன்றத்துல ஒருத்தர் இருக்கான், பையன் இருப்பாரு, அவன் தான் ஃபுல்லா.
ரெண்டாவது வடம் இன்னும் முன்னாடி போங்க. ரெண்டாவது வடம் முன்னாடி போகலாம். மூணாவது வடம் வரலாம். மூணாவது வடம், மூணாவது வடம் வரலாம். மூணாவது வடம் வாங்க. மூணாவது வடம் மட்டும் வாங்க. மூணாவது வடம் வாங்க. மூணாவது வடம்,
ஒரு பீஸ் பிளேஸ் அதே பண்ணாரு.
மூணாவது வடம். ஏன் ஸ்லோவா இருக்கீங்க? ஃபாஸ்டா இருக்கீங்க. சீக்கிரம் வாங்க, போயிடும்.
தனித்தனியா வரணும்.
மூணாவது வடம் வாங்க. மூணாவது வடம், மூணாவது வடம் முன்னாடி போலாம். மூணாவது வடம் முன்னாடி போலாம். Okay, super. மூணாவது வடம் முன்னாடி போலாம். அப்படியே முன்னாடி போயிடலாம். மூணாவது வடம் முன்னாடி போகலாம். தேர் திரும்புற இடம் ரெண்டு சைட்ல இருக்கீங்க, கொஞ்சம் ஒதுங்கி இடம் கொடுங்க. அப்புறம் தேர் திரும்புற இடம் அது. மூணாவது வடம் முன்னாடி போகலாம். நாலாவது வடம் கொஞ்சம் பொறுங்க. மூணாவது வடம் போனதுக்கப்புறம் வந்துக்கலாம். நாலாவது வடம் பொறுங்க. மூணாவது வடம் போனதுக்கப்புறம் வரலாம். மூணாவது வடம் முன்னாடி போங்க.
இருக்கியா?
மூணாவது வடம் முன்னாடி போங்க. போயிடும். இன்னும் இன்னும் முன்னாடி போங்க. மூணாவது வடம் இன்னும் முன்னாடி போங்க. லூஸ் ஆகுது பாருங்க. மூணாவது வடம் முன்னாடி போங்க. நல்லா இழுத்து முன்னாடி போங்க. மூணாவது வடம் முன்னாடி போங்க. நாலாவது வடம் வாங்க. நாலாவது வடம் வாங்க.
போன் பேசிட்டே போயிட்டு போனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பான் வச்சுட்டு வண்டியை வண்டியிலே போனை வச்சுட்டு பாத்துருக்கேன்.
நாலாவது வடம் வாங்க. மெதுவா மெதுவா வாங்க. நாலாவது வடம் வாங்க. நாலாவது வடம் வரலாம்.
கொட்டாரம் கொடுத்தாங்க. என்னன்னா அந்த வண்டி வந்து முன்னாடி ஒரு கேப் இருக்கும் போல, அதுக்குள்ள போயிடுச்சான். இவர் லாரி அந்த கதவுல
நாலாவது வடம் வாங்க. மெதுவா மெதுவா மெதுவா.
சுத்துறதையே
நாலாவது வடம் அப்படியே வாங்க. முன்னாடி முன்னாடி போங்க. போ நாலாவது வடம் முன்னாடி போலாம். திருந்தனே போட்டுருவோம். திருந்தனே போட்டுருவோம் தலைவா. நாலாவது வடம் முன்னாடி போட்டோம். முன்னாடி முன்னாடி போங்க. மியூசிக் தான் போட்டுருவோம்.
மியூசிக் போட்டோம். நாலாவது வடம் முன்னாடி போட்டோம். நாலாவது வடம் இன்னும் முன்னாடி போங்க. வடம் தொய்வா இருக்கு, முன்னாடி இழுத்துட்டு போங்க, அப்பதான் இழுக்க முடியும். நாலாவது வடம் முன்னாடி போகட்டும். சார் ரெடியா? வலதுமா வலது பக்கம் ரெடியாப்பா? வலது பக்கம் ஓகேவா? ஆமாமா.